ಎಲ್ಲಾರೀ ನಮಸ್ಕಾರ ರೀ ಎಲ್ಲಾರು ಹೆಂಗದಿರಿ ಆರಾಮದಿರಿ ಅನ್ಕೊಂಡೆ ವಿಡಿಯೋ ಸ್ಟಾರ್ಟ್ ಮಾಡಕತ್ತೇನ್ರಿ ಹಂಗ ನಿಮ್ಗೊಂದು ವಿಚಾರ ಹೇಳದಿತ್ರಿ ನಾಳಿಂದ ಇನ್ನೊಂದ ಕಥೆ ಸ್ಟಾರ್ಟ್ ಮಾಡಕತ್ತೇನ್ರಿ ಕಥೆ ಹೆಸರ ಜೀವದ ಗೆಳತಿಯರು ಅಂತಂದ ಕಥೆ ಹೆಸರು ಆ ದಿನಕ್ಕೆ ವಿಡಿಯೋ ಅಂದ್ರೆ ಬೆಳಿಗ್ಗೆ ಒಂದು ಕಥೆ ಹಾಕ್ತೇನೆ ಸಾಯಂಕಾಲ ಒಂದು ಕಥೆ ಹಾಕ್ತೇನಿ ಅದಕ್ಕೆ ಎಲ್ಲಾರು ಯುವಕಡಿ ಜೀವನಕ್ಕೆ ಭಾಳ ಸಪೋರ್ಟ್ ಮಾಡಕತ್ತೀರಿ அதுக்கப்போசா கத்திக சப்போர்ட் மாத்தி ரீ நாளிந்த ஸ்டார்ட் மாறி ப்ளீஸ் இவ் கே ஜீவனக்க எஸ்ட் சப்போர்ட்ரி அதுக்கங்க சப்போர் இவ் கே ஜீவனே முஸ்ஸில் கண்டித்தீசினே தினாந்தோக்தி ப்ளீஸ் எல்லாரும் ஆகத்தி சப்போர்ட் அந்த கேக்கோத்தி அல்ல நம்ம நம்ம பங்காக தந்து கொடுத்தான இல்லைனஸ் ಅನುಗಾರ ಬರ್ತೈತಿ ಲಕ್ಷ್ಮೀಗಾರ ಬರ್ತೈತಿ ಅಂತಂದು ಗೌರಿ ಕಾಯಾಗ ಸರ್ಪ್ರೈಸ್ ಆಗಿ ಗೌರಿ ಹುಣ್ಣಿ ದಿನ ಕೊಟ್ಟಿರತ್ತೆ ಅಂತಂದು ಕಿಶನಾಗಿ ಇಟ್ಕೊಂಡಿದ್ದೆ ಆದರೆ ನೆನಪಾ ರೀ ಅಮ್ಮ ಅಲ್ಲೇ ಇಕ್ಕಿಗೆ ಡಬ್ಬಿ ತಗೋ ಕೊಡ್ಬಾರಿ ಅಂತಂದು ಕರೆದಿಲ್ಲ ನೀನೆ ಅದನ್ನ ಮ್ಯಾಗ ಡಬ್ಬಿ ತೆಗೆದ್ರಾಗ ಇದೇ ಬಿದ್ದತಿ ನೋಡೇ ಇಲ್ಲ ನಾನೇ ಎಲ್ಲ ಸರ್ಪ್ರೈಸ ಹಾಳಾತ್ ನೋಡ ರೀ ನೀವ ನನಗ ಅಂತಂದ ಸರ್ಪ್ರೈಸ್ ಕೊಡಕ ಇದೆ ನಕ್ಲೇಸ ತಂದಿದೆ ಅರಿ ಕರೆ ಅಂದ್ರೆ ಹೇಳ್ರಿ ಕರೆ ಅಂದ್ರೆ ಗೌರಿ ನಾ ಯಾಕೆ ಸುಳ್ಳು ಹೇಳೋ ಮಾರ್ಯಾ இருந்தா நக்கலே சோ யார் ரத்தா இந்த நம்ம அடிக்கும்னா கொகி தரனே நீனா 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 அதே கரேனே ஹால ஃபர்ஸ்ட் ரோக்கா இல்லின்னா பந்து பாயுங்க அது திகில் ஓட பத்தினங்க டடே இஷ்ட வந்த வந்தோரி தொலி மே கைதி அதல அவனு பே வந்தோரி மே கைதி உங்கரந்தா அத தொலி எடு குடி எடு தொலி ஹே ಏನಿಲ್ಲ ಅಂದ್ರೆ ಒಂದು ಎರಡುವರೆ ಎರಡುವರೆ ಲಕ್ಷ ಹೋಗಿತೈತಿ ಅಷ್ಟು ರೊಕ್ಕ ಎಲ್ಲಿಂದ ಐದು ಪಾ ನೀನತ್ರೆ ಹಾಂ ಯಾ ಮೊನ್ನೆ ಹತ್ತಿ ಮಾರಲಿಲ್ಲ ಹತ್ತಿ ಮಾರಿದ್ವು ಹಂಗೆ ಇದ್ವು ರೊಕ್ಕ ಸುಮ್ಮನೆ ರೊಕ್ಕ ಇದ್ದರೆ ಹಾಳು ತಡಿ ಅಂತಂದ ಬಂಗಾರ ತಂದೆ ಈಗ ನೋಡ್ತೀನಿ ಬಂಗಾರ ರೇಟ್ ಎಷ್ಟು ಅದಕ್ಕೆ ಬೇಡ ಬೇಡ ತಡಿಪಾ ಕಡ್ಮೆ ಇದ್ದಾಗ ತೊಗೊಂಡಿಟ್ರತ ಅಂತಂದ ತಗೊಂಡೆ ಹಂಗ ಖುಷಿ ಆತು ನಿನಂಗೆ ಹ್ಞೂ ರೀ ನಂಗಂತೆ ಭಾಳ ಖುಷಿ ಆತ್ರಿ ಅಲ್ಲ ஏனம்மா நம்ம கௌடிய கௌரவ எடூரி லட்ச கொட்டு பங்கார்த்தந்த நான் மனைகே ஏன்னா ஒளமர் மைத்தி ராக ஒளமர் மாய்த்தி ஏன்தே ஏன்மாரிப்பா ஒரு வந்த மாரி நான் ஹாப்பமாரி ஆக்க வந்தே இல்லை ஒழுகு நோட்ரே ஆ நானே தந்த நீ என்ன தந்து இல்லை பால்சி மாக்கத்த ஏன் தாயிரது ஒளமர்மா ಗೌರಿ ಹೆಂಗೈತೆ ನಕ್ಲೆಸ ಅಯ್ಯ ಭಾರಿ ಚೆಂದ ಐತೆ ರೀ ನಕ್ಲೆಸ ಏ ಗಾನುನ್ ಮದಿಗೆ ಮತ್ತು ತಗೊಳೋದೈತೆ ಹತ್ತು ಬಿಡ್ರಿ ಐತ ಈಗ ನೋಡ್ತೀನಿ ಬಂಗಾರ ರೇಟ್ ಎಷ್ಟು ಐತಿ ಅದ್ಕೋ ನಾವು ಮಾರಯ್ಯ ತಗೊಂಬಂದೆ ನಾನು ಯವ್ವ ಹೆಂಗೈತವ ಅಲ್ಲ ನಮ್ಮ ಮೂವ್ಗೆ ಡೌಟ್ ಇಟ್ ಬಂದೀನಿ ಮತ್ತು ಏನೋ ಯೋಚನೆ ಮಾಡಕತ್ತವ ಬೇ ಯವಾ ಆಯ್ ಹ್ಞೂ ಯಾ ತ ಎಲ್ಲಿ ಅದೇ ಬೇ ನಕ್ಲೆಸು ಹೆಂಗೈತಿ ಅಂದೆ ಹಾಂ ಹಾಂ ಚೆನ್ನಾಗಿ ಮಸ್ತ್ ಐತಿ ಗೌರಿ அஹ் இக்கடை இக்கடை டஜூரியாக இட்டு அஹ் லக்ஷ்மியோ அதனூரினா தகித்த தகித்தாரா அதுக்குடினா தான் சந்தூரியா பாபா கலாவத்தி கொடுபெக் இட்டே நெக்லேஸ் நம்ம கௌரி பாலாத் ஏன்மாறே

ஆ ஹூன் ரீ பந்தே வந்தே ஏ அக்காஷ்வினே இது அந்த அத்தியரே ஆ நோட்ரி இவரே தந்தார நெக்லே அவர்கீஸ்க்காரா அந்தந்த நக்டித்த இவர தந்திர் அந்த நான் அந்த ஆத்திர ஆனா அந்த அக்கத்தோ ஓகே ஊட்டக்கோடங்க ஆச்சு ஆ ஹம் ஹூன் ரீனா நடிச்சா நீ அதுஹங்க பங்கார தந்து கொடுத்தானமார்கத்தான கண்டித்தேனி கண்டித்தேனே ஏன ஒளமர்ம அந்த கண்டித்தனி நோடன் நோடன ஏனது ஏன் அக்கிக்கே நடி பரா நடி ஏனாய ஏனா பரோரா நடிதே நீனோரா கால சரளதாவோ நீன ஒக்கங்க டுண்கு பட் கொட்கொண்டு டூண்கு பட் கொட்கோந்த அந்த இல்லை கால சொட்டி குத்தி நான் டூய் டூயி டூய் டூய் அந்த நோடீனி ஆ தான் பரம்பர நடி அந்த கரீவா தாமணா இல்லை கரீரக இவா ஆ ஹா கர்தி ஹாய் பிரேமம்மா இக்கீ கல்லூர்ஸ் தான் நோடிகா பரோரி பிட்டிங் பரோரி ஆஹ் ஜஜங்கில் நமக்கு மாதானே பரோரி ஜாட்ஸ்தாட் நோடக்கின் பாத அஸ்லீலவாணி அரீனா கல நோட் ஆடிபிட்டே இவ்ரீ இவ ஆக்கிதா குண்டினு வந்த ஏக்கிடி நானும் பரபர நோடி அந்த அரீ ீமம்மாலா் ஜீ அந்த ಅರಿ ಅಂತ ಹ ಆ ನಡಿ ರವೆ ಎ ಮುದುವೆ ಚೇಗನ ಹೆಳೇನಿ ಇಂಗ ಇಂಗ ಮಾಡಕ ತನೋ ಪಾಟ ಅಮ್ಮನೆ ಚಾ ಅಂತಂದ್ರೆ ಆದೆ ಇರಕಶ್ವಿನೆಗ ಆ ನಾನು ಹೆಂಗೆ ತಂಗಿಲ್ಲ ಆ ಬಂಗಾರ ಅಂತ ಕೆ ಬೆಳಿ ಅಂತ ಕೆದಲ್ಲ ಅಂತ ಕಿ ಅಂತಂದೆ ಪಾಲ್ಸಿ ಮಾಡಿದಿ ಗೊತ್ತಕತ್ತದಿ ಮುಂದೆ ಬರಬರಿ ನಿನ್ ಕೈಗೆ ತಂಗಿನ್ ಚಿಪ್ಪಿ ಕೊಟ್ಟು ಹೋದ್ಲಂದ್ರೆ ಅಂಗ ಗೊತ್ತಕತ್ತ ನಿಂಗ ಅದೆ ಮಣಚೆ ಆ ಬನ್ನೆ ತಡಿ ಅಂತ ಕಲಾತೆ ಬನೆಲನ பிரம்மாண்டம் அய காலை மொழிக் பிட்டத்தோட திக்கிப்பா நீர் ஓதேமீர மத்த உடதாடத்தையா மத்த நீங்க மத்தி தக துரிலி அந்த இக்கின்னே இடே கணவல்லவா அத்த அதுக்கான பசி மாதிரி ಅಹ ಹೌದು ರೀ папаಯೆ ಪ್ರೇಮಮ್ಮಾ ಅನೇ ಅಮ್ಮನ ಬಿಡ್ಬಿಡಾಟಿ ರೀ папа ಅದಕ ಬಂದಿಟಾ ನೋಡಿ ನೋಡಿ ಏನಾಗೈತೆ ಕಾಲ ಹೌದಾ ಬೇ ಮೈಲ್ ನೋಡನ್ ಬಾ ಹೋಗೋ ಹೋಗ ಪ್ರೇಮಮ್ಮಾ ಕೂತು ಬಾಲೆ ತಿಕ್ತರ ಕಾಲ ನೀಟ ನೋಡನ್ ತಡಿ ಏನು ಮಾಡ್ತಾವಾ ಅಹ ಹೂ ಹೂ ಇವ ನೋಡಿ ತಾಯ್ ಮನೆ ವೈಲೆ ಕಾಲ ತಿಕ್ತನೆ ಅಂತ ಕಾಲ ஸ்டார்ட் கோவ பிரேமம்மா ஸ்டார்ட் கோவ கேஸ் விட ஒரு டேட்ட நோ ஆகதி ஊராக um, நம்பர் நம்ம நீர் நீட்டங்க அனஸ் மனிபரே தோனித்தரல்ல காலி தெலிங்க

ஏனா கசப்பா நான் சத்தனி கசிக்கு அந்த ஏனாயப்பாங்க முட்டோம் என்ன கசி அந்த டிங்கிர்ப்பா நின்ங்காளிங்க தாக்கி டிங்கிர் நோடீனி ஆட் ஹாக்க முக்கத்தி மொன்னி ஜரதே நெனப்பில் ஆஹா முடித்தா கழி கொகித்தி முடித்தா கழி கொயித்தே சொன்னே அது பரவல் நங்க அரேனி தவிர அய்ய நான் சிங்கரி நோட்யா அது முருகன் மகத்தி ஊர் அட் காசி மந்தி எதாங்க அன்னங்கா நோடத்தியா அவன் குந்தர் கவன பட்டலா கொடக்க நோட்யா அவன் தெளி மூடியா നാ മന്ദി നോട് നാട്ടത്തി അഷ്ടോഗി ബലബരീ ജോത്തില്ല യുറി നോടക്കി നന്ദേ നോട്ടത്തിനോട് ഇഷ്ട നാട്ടി മനക്കത്തി നഗന ഗത്തില്ല ഇവർക്ക് Ya Ba, Ya Ba, di mana cak? Hahaha, eh, mana mana? Macam Ya, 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 ya.